Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா முரணும் இயைபும் தான் பார்க்க போறோம். இப்போ முரண்னா என்ன? முரண் அதுலயே நமக்கு பதில் இருக்கு பாருங்க. முரண் முரண்னா என்ன? முரண்பட்டு பேசுறான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நாம பேசுறதுக்கு எதிர் எதிர்த்து பேசுனாங்கன்னா முரண்பட்டு அப்படின்னு சொல்றோம். நம்ம கருத்துக்கு எதிர்கருத்து சொன்னாங்கன்னா அதை முரண் கருத்து அப்படின்னு சொல்றோம். அப்ப முரண்னா என்ன? ஆப்போசிட், எதிர்ச்சொல், அவ்வளவுதான் ஷார்ட்கட்ல சொல்லணும்னா. இப்ப பாருங்க, முரண் அடிமுரண். அடிமுரண்னா ஒவ்வொரு சீர்லையும் சாரி ஒவ்வொரு அடியிலையும், இப்ப இது முதல் அடி, இது இரண்டாம் அடி இல்லையா? இப்ப முதல் அடியில் முதல் சீரும் இரண்டாம் அடியின் முதல் சீரும் முரண்பட்டு இருக்கிறது தான் அடிமுரண். இப்ப பாருங்க, கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இப்ப கெடுப்பதும் எடுப்பதும் முரண்பட்டு இருக்கா? அப்ப இது அடிமுரண். அடுத்து பாருங்க, இணைமுரண். இணைமுரண் இணைந்தே வந்தால் அது இணைமுரண், பக்கத்து பக்கத்துலயே இருக்கணும், அது இணைமுரண். நம்ம வந்து எதுகை மோனை எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கோம் இல்லையா? அதேதான் எதுகை மோனைக்கு எந்த சீர் சொன்னோமோ, மோனைக்கு எந்த சீர் சொன்னோமோ, எதுகைக்கு எந்த சீர் சொன்னோமோ, முரணுக்கும் அதே சீர் தான். இப்ப இணைனா பக்கத்து பக்கத்துலயே வர்றது, அடுத்தடுத்து ஒன்னும் முதல் சீரும் இரண்டாவது சீரும். பாருங்க, பொய்மையும் வாய்மையிடத்த குறைத்திருந்த நன்மை பயக்கும் எனேன். இப்ப பாருங்க, பொய்மையும் வாய்மையும், பொய்மைக்கு வாய்மை முரண்பட்டு இருக்குதா? இப்ப இது முதல் சீர், இது இரண்டாம் சீர், முதல் சீரும் இரண்டாவது சீரும் இருந்தால் அது இணை முரண். அடுத்து பாருங்க, பொழிப்பு முரண். பொழிப்பு முரண்னா முதல் சீரும் மூன்றாவது சீரும், முதல் சீரும் மூன்றாவது சீரும் முரண்பட்டு இருந்தால் அது பொழிப்பு முரண். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானதவர்க்கு. பாருங்க, செல்விருந்து வருவிருந்து, அப்ப ஒன்றாவது சீரும் முதல் சீரும் மூன்றாவது சீரும். அடுத்து பாருங்க, ஒருவு முரண். ஒருவு முரண்னா ஒருவு முரண் ஒருவு முரண்னா என்ன பாருங்க, முதல் அதாவது புறந்தூய்மை, இது வந்து ஒண்ணு மூணு சொன்னோமா, இது வந்து ஒண்ணு முதல் சீரும் நான்காவது சீரும். ஒருவுன்னா முதல் சீரும் நான்காவது சீரும். புறந்தூய்மை புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையார் காணப்படும். புறந்தூய்மை அகந்தூய்மை முரண்பட்டு இருக்குதா? புறம் அகம், அதுதான் ஒருவு முரண். அதாவது முதல் சீரும் நான்காவது சீரும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதை ஒரு இதுக்கு நீங்க ஞாபகம் வச்சுட்டாலே மோனை எழுதியலாம், எதுகை எழுதியலாம், இயைபு எழுதியலாம், முரண் எழுதியலாம், எல்லாமே எழுதிடலாம். பாருங்க, இணைனா சாரி அடினா முதல் அடி முதல் சீர், இரண்டாம் அடியின் முதல் சீர் முரண்பட்டு வருதல். இணை முரண்னா முதல் முதல் சீரும் இரண்டாவது சீரும் முரண்பட்டு வருதல். பொழிப்பு முரண்னா முதல் சீரும் மூன்றாவது சீரும் முரண்பட்டு வருதல். ஒருவு முரண்னா முதல் சீரும் நான்காவது சீரும் முரண்பட்டு வருதல்மா. அடுத்து பாருங்க, கூழை முரண். கூழை முரண்னா முதல் சீர், இரண்டாவது சீர், மூன்றாவது சீர், இது மூணுமே முரண்பட்டு வரும். பாருங்க, கருமடற்றன் செஞ்சடையான் வெண்ணீரற்றன் என்னும். அதாவது இது ஒரு செய்யுளுடைய முதல் அடின்னு நான் எழுதியிருக்கேன். இப்ப பாருங்க, கரு கருமை, செம்மை, வெண்மை முரண்பட்டிருக்கா? அப்ப இது கூழை முரண். அடுத்து பாருங்க, மேற்கதுவாய் முரண். மேற்கதுவாய் முரண்னா என்ன? வெண்மலை தோறும் சேயரி கருங்கணும். வெண்மலை தோறும் முதல் சீர், சேயரி சிவந்த சிவந்த வரிகள் இருக்கு. அப்ப இது மூன்றாவது சீர், நான்காவது சீர். முதல் சீர், மூன்றாவது சீர், நான்காவது சீர். அதாவது உங்களுக்கு முரண்ல நல்லா ஞாபகம் வச்சுங்க, முரண்ல வந்து சீரும் உங்களுக்கு வந்து முரண்பட்டு இருக்கும். அதாவது சீர் பார்த்ததுமே உங்களுக்கு வந்து அது பொருள் தெரியும். இப்ப அகந்தூய்மை, புறந்தூய்மை அந்த மாதிரி. இப்ப இதுல பாருங்க, கருமை, வெண்மை, செம்மை தெரிஞ்சிடும். அதே ஒரு சில இதுல பாத்தீங்கன்னா பொருள், அந்த செய்யுளுடைய அந்த சீருடைய பொருள் தான் வந்து மாறுபட்டிருக்கும். அடுத்து பாருங்க, கீழ்கதுவாய். கீழ்கதுவாய் அப்படின்னாக்கா என்ன? இருக்கையும். கீழ்கதுவாய் முரண் அப்படின்னா ஒன்னு ரெண்டு நாலுமா. முதல் சீர், இரண்டாவது சீர், நான்காவது சீர். இருக்கையும் நிலையும் ஏந்தொழில் இயக்கமும். இருக்கை, நிலை, ஏன் இயக்கம். இயக்கம்னா மூவ் ஆகிட்டே இருக்கிறது, போய் இயங்கிக்கிட்டே இருக்கிறது. நிலைனா ஒரே இடத்துல நிலையாக இருக்கிறது. ஆஹ் இப்ப அடுத்து இருக்கையும்னா அது வந்து அப்ப பிரசன்ட்ல இருக்கிறது, அந்த நேரத்துல இருக்கிறத இருக்கைன்னு சொல்லுவோம். அப்ப அந்த அந்த பொருள் வந்து மாறிக்கிட்டே இருக்கு பாருங்க. அடுத்து முற்றும் முரண். முற்றும் முரண்னா எல்லா சீர்லுமே முதலடியின் எல்லா சீர்லுமே நான்கு சீருமே தொடர்ந்து முரண்பட்டு வந்தால் அது முற்றும் முரண். துவர்வாய் தீஞ்சொலும் உவந்தனன் முனியாது. உவர்வாய் அதாவது இதுவும் வந்து ஒரு துவர்ப்பான அப்படிங்கிற கசப்பானங்கிற மாதிரி வரும் இல்லையா? அடுத்து தீஞ்சொலும் அந்த அதாவது கடினமான சொற்களை பேசுதல். உவந்தனா மகிழ்ச்சி. முனியாதுன்னா அதாவது சினம் கொள்ளாது, கோபம் கொள்ளாது. அப்போ ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு மாதிரி ஆப்போசிட்ல தான் இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு ஆப்போசிட்லயே வந்திருக்கு இல்லையா? அப்ப இது முற்றும் முரண். சரியா? இப்ப இயைபு பாருங்க. இயைபு இப்ப வந்து முரண் உங்களுக்கு நல்லா கிளியரா இருக்கும். எதுகை, மோனை, இயைபு, முரண் இது எல்லாமே வந்து இந்த நம்பர்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சீரோடைய நம்பரை ஞாபகம் வச்சுங்க. முதல் சீர், இரண்டாவது சீர், அதை ஞாபகம் வச்சுட்டாலே போதும்.
இயைபுனா என்ன? ஒவ்வொரு அதாவது செய்யுளின் ஒவ்வொரு அடிதோறும் ஈற்றுச்சீர். ஈற்றுச்சீர்னா என்ன? கடைசியா இருக்கும் இல்லையா சீர், அந்த சீர் ஒவ்வொரு அடி. இப்ப நாலு அடியில ஒரு செய்யுள் இருக்குன்னு வச்சுங்களேன், அதுல ஈற்றுச்சீர், ஈற்றுச்சீரில் அந்த ஈற்றுச்சீரோ அல்லது ஈற்று எழுத்தோ அல்லது ஈற்று இரண்டு எழுத்தோ ஒன்றி வருவது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். சரியா? அது இயைபு. இப்ப இயைபுக்கும் வந்து இதே தான் சொல்லுவாங்க. இப்ப அடி இயைபு, இணை இயைபு, பொழிப்பு இயைபு, ஒருவு இயைபு, கூழை இயைபு, மேற்கதுவாய் இயைபு, கீழ்க்கதுவாய் இயைபு, முற்றும் இயைபு, இதே தான் வரும், இதே சீர் தான் வரும். ஆனா சீ இயைபுனா நம்ம ஈற்றுச்சீரை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஈற்றுச்சீர் ஒன்னா இருக்குதா, ஒரே மாதிரி முடிஞ்சிருக்குதா, வேண்டுவன வேண்டுவனவே வேண்டுவனவே வேண்டுவனவேன்னு முடிஞ்சிருக்கா, இல்ல ஓங்குக ஓங்குக அதே மாதிரி ஒரே மாதிரி முடிஞ்சிருக்கா, இல்ல கடைசி ஒரு எழுத்து வந்து ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஆக நீங்க ஈற்றுச்சீரை தான் கவனிக்கணும் இயைபுக்கு. சரியா? இப்ப மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வரணும், எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வரணும், ஆஹ் முரண்னா சீரோ அல்லது அதன் பொருளோ முரண்பட்டு இருக்கணும், இயைபுனா ஒவ்வொரு அந்த பாடலின் பாடல் அடியின் ஈற்று சீரோ அல்லது ஈற்று எழுத்தோ ஒன்றி வந்தால் அது இயைபு. நல்லா படிச்சீங்க. இதுல இருந்து உங்களுக்கு ரெண்டு கொஸ்டினாவது கண்டிப்பா வந்துடும். ஆஹ் எதுகை மோனை இயைபு முரண்ல இருந்து ரெண்டு கொஸ்டின் வர்றதுக்கு சான்சஸ். நல்லா படிச்சீங்க. Thank you, all the best.